மூதூர் தாகா நகர் பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை வீடொன்றிலிருந்த இரண்டு பெண்களின் சடலங்கள் வெட்டுக்காயங்களுடன் மீட்கப்பட்டன. ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த அறுபத்தெட்டு எழுபத்தி இரண்டு வயதான சகோதரிகளை கொலை செய்யப்பட்டிருந்தனர். இவர்களில் எழுபத்தி இரண்டு வயதான பெண்ணின் பேத்தியான பதினைந்து வயது சிறுமி காயங்களுக்குள்ளான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். குறித்த சிறுமியிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் போது தனது இரண்டு பாட்டிமாரையும் கத்தியால் குத்தி கொலை செய்ததாக அவர் ஒப்புக்கொண்டதாக போலீசார் கூறினர். தனிப்பட்ட பிரச்சினை காரணமாக இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் கூறுகின்றனர். இதற்கமைய சந்தேக நபரான சிறுமி இன்று மூதூர் மாவட்ட நீதிமன்ற நீதிபதி தஸ்மீன் ஃபௌசான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டதாக போலீசார் கூறினர். இதன்போது சிறுமியை சிறுவர் நன்னடத்தை நிலையத்திற்கு அனுப்பி வைக்குமாறு நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். கொலை செய்யப்பட்ட இரண்டு பெண்களினதும் பூத உடல்கள் இன்று நல்லடக்கம் செய்யப்பட்டன.